ilayaraja குடும்பத்தினரின் செல்ல மகள் அவங்க. அது ஒரு பெரிய குடும்பம். அந்த எல்லா குடும்பமும் ரொம்ப பாசத்தோடு இருக்கிற ஒரு பெண்மணின்னா bhavatharini தான். அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுடைய அந்த மழலை குரல் இன்னமும் அவங்கள்ட்ட மாறாத ஒரு குரல் அது. அவங்களுக்கு வந்து கடந்த பல வருடங்களாகவே உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள், தீராத வலிகள்லாம் இருந்திருக்கு போல இருக்குது. அவங்க அந்தந்த நேரங்களில் ஏதோ டாக்டர்கள்ட்ட காமிச்சு மருந்து மாத்திரைகளை வாங்கிட்டு பெருசாக அவங்க வந்து நமக்கு கேன்சர் இருக்குங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்லை. அது சாதாரண ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப அந்த வலி தாங்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது தான் அப்போலோ மருத்துவமனைக்கு அவங்கள கொண்டு வராங்க. ரத்த வாந்தியெல்லாம் எடுத்திருக்காங்க. கொண்டு வந்து அங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு கேன்சருங்கிற விஷயமே கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் ரொம்ப பரவிருச்சு அது. இதற்கப்புறம் அவங்கள எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் அவங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க. ilayaraja குடும்பத்தில் வந்து ஒரு ஒரு துயரம் ஒன்று நடந்திருக்கு, ஒரு துயர நிகழ்வு. அதனால் இவங்க அடிக்கடி சந்திக்கிறாங்க. அது என்னங்கிறது நம்ம இப்போ சொல்ல வேண்டாங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அதை நம்ம எதுக்கு வெளியில் சொல்லணுங்கிறதுக்காக நம்ம சொல்லியிருந்தோம். இந்த தகவல் தான் அது. எல்லாருமே bhavatharini கூடவே இருந்தாங்க.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா.
சமீபத்தில் இப்போ இன்சிடெண்ட்டாக ஒரு செய்தி வந்தது, ilayaraja அவருடைய மகள் இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி. வெளியே அதிக அளவில் பரிச்சயம் இல்லாத ஒரு முகமாக, ஐ மீன் இப்போ இளையராஜாவுடைய டாக்டராக இவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சிக்குரியான ஒரு செய்தியாக அமைஞ்சிருக்கு. முதல்ல என்ன சார் நடந்தது? திடீர் மரணம் ஏன் சார்?
இல்லை, அவங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு ஃபார்ட்டிக்கு மேலே இருக்கும். அவங்களுக்கு மேரேஜ் ஆகி நீண்ட காலம் ஆச்சு. ilayaraja குடும்பத்தினரின் செல்ல மகள் அவங்க. நீங்கள் வந்து ilayaraja குடும்பங்கிறது வெறும் ilayaraja மட்டும் இல்லை, அவருடைய அண்ணன் குடும்பங்களும் சேர்ந்து தான் நான் சொல்கிறேன். அது ஒரு பெரிய குடும்பம். அந்த எல்லா குடும்பமும் ரொம்ப பாசத்தோடு இருக்கிற ஒரு பெண்மணின்னா bhavatharini தான். அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுடைய அந்த மழலை குரல் இன்னமும் அவங்கள்ட்ட மாறாத ஒரு குரல் அது. ரொம்ப கான்ட்ரவர்சியே கிடையாது. அவர் எல்லாரோட இணக்கமாக போகிற ஒரு அருமையான கேரக்டர் அவங்க. அதனால தான் வந்து எல்லாருமே அவங்க மேலே ஒரு தீராத பாசமும் அன்பும் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கடந்த பல வருடங்களாகவே உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள், தீராத வலிகள்லாம் இருந்திருக்கு போல இருக்குது. அவங்க அந்தந்த நேரங்களில் ஏதோ டாக்டர்கள்ட்ட காமிச்சு மருந்து மாத்திரைகளை வாங்கிட்டு பெருசாக அவங்க வந்து நமக்கு கேன்சர் இருக்குங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்லை. அது சாதாரண ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப அந்த வலி தாங்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது தான் அப்போலோ மருத்துவமனைக்கு அவங்கள கொண்டு வராங்க. ரத்த வாந்தியெல்லாம் எடுத்திருக்காங்க. கொண்டு வந்து அங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு கேன்சருங்கிற விஷயமே கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் ரொம்ப பரவிருச்சு அது. இதற்கப்புறம் அவங்கள எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் அவங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய வேதனை. இதில் வந்து மொத்த குடும்பமும் ஆடி போய் கடந்த ஒரு மாதமாகவே, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வலைப்பேச்சில் கூட நான் சொல்லியிருந்தேன், ilayaraja குடும்பத்தில் வந்து ஒரு ஒரு துயரம் ஒன்று நடந்திருக்கு, ஒரு துயர நிகழ்வு. அதனால் இவங்க அடிக்கடி சந்திக்கிறாங்க. அது என்னங்கிறது நம்ம இப்போ சொல்ல வேண்டாங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அதை நம்ம எதுக்கு வெளியில் சொல்லணுங்கிறதுக்காக நம்ம சொல்லியிருந்தோம். இந்த தகவல் தான் அது.
எல்லாருமே bhavatharini கூடவே இருந்தாங்க. இப்போ யுவன் வந்து துபாயில் போய் தங்கிட்டார் அவர். இந்த தகவலை கேள்விப்பட்டு நேராக கிளம்பி இங்கே சென்னை வந்தவர் கூடவே இருந்தார் bhavatharini கூட. இப்போ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு அந்த கீமோதெரப்பி எல்லாம் தாங்குகிற அளவுக்கு உடம்புல சக்தி இல்லை. அவங்க சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க அவங்க. அதனால் அவங்களுக்கு அந்த உடலில் சக்தி இல்லைன்னொடனே சரி மாற்று சிகிச்சை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கும்போது தான் சரி ஆயுர்வேத சிகிச்சை பண்ணலாம் அப்படின்ட்டு இலங்கையில் வந்து ரொம்ப டாப்பான ஒரு ஆயுர்வேத சிகிச்சை நிலையம், அது ஒவ்வொரு நாடாக அவங்க சர்ச் பண்ணி அதில் இலங்கையில் தான் ரொம்ப ஹைலி இதாக இருக்குது டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல தான் ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு அவங்க இறந்துருக்காங்க. உடல் சென்னைக்கு நாளைக்கு கொண்டு வராங்க.
இப்போ யுவன் சங்கர் ராஜாவுமே ஒரு விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு துபாயிலேருந்து இங்கே வந்து சென்றிருக்கார். இதெல்லாம் குடும்பங்கள் மொத்தமாகவே கவனிச்சிருக்காங்க. இருப்பினும் காப்பாற்ற முடியலை அப்படிங்கிற ஒரு செய்தி சொன்னீங்க சார். இளையராஜாவுடைய மகள் அப்படிங்கிற ஆனால் பெரிதாக இங்கு சினிமாவிற்கு பரிச்சயம் இல்லாத முகமாகவே இருந்தாங்க. இவங்க சினிமாவோடு தொடர்புடையவர்களாக இருந்தார்களா? பாடல், இசையமைப்பு அது மாதிரி.
ஆ நீங்கள் அந்த மயில் போல பொண்ணு ஒன்றுன்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும் பாரதி படத்தில், அற்புதமான பாட்டு.
ஆ ஆமாம் சார்.
அந்த அந்த பாடல் தான் அவங்க முதல் பாடலாக நான் நினைக்கிறேன். ரொம்ப அந்த குரல் வந்து எல்லாரையுமே கவர்ந்த ஒரு குரல். அவங்க நினச்சிருந்தா இன்றைக்கி வந்து ஒரு கணிசமாக ஒரு நூறு நூற்றம்பது பாடல்களாவது அவங்க பாடியிருக்கலாம். அதுவும் வந்து அவங்க ஏன் அதை பாடாமல் விட்டாங்கன்னு நமக்கு தெரியல. ரொம்ப ரேராக தான் அவங்க பாடியிருக்காங்க. சில பாடல்கள் தான், பெருசாக கணக்கெடுத்தால் கூட ஒரு இருபத்தஞ்சி பாடல்களுக்கு மேலே இருக்காதுங்கிறது என்னுடைய யூகம். அதில் பக்தி பாடல்கள் நிறைய இருக்குது. அதில் ரமணர் ரமணருக்காக ilayaraja போட்ட ஆல்பத்துலலாம் bhavatharini குரல் இருக்கும். அந்த அருணாச்சல சிவான்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அதில் bhavatharini குரல் வந்து அப்படியே சும்மா மயக்கிறோம் உங்களை. அந்த கண்ணை மூடி நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஸ்பிரிச்சுவல் எண்டுக்கே போயிடுவீங்க. ஸோ அப்படி வந்து ஒரு குரல் அது. அது மாதிரி நிஜமாகவே வந்து இசை உலகத்துக்கு அது ஒரு பெரிய இழப்பு தான். அவங்க ஒருவேளை ரொம்ப நல்லா இருந்து அவங்க இனிமேல் பாடலான்னு வந்திருந்தால் கூட திரும்ப அந்த வேகத்தை தொட்டிருக்க முடியும் அவங்க. அந்தளவுக்கு குரல் ஒரு தனித்துவமான குரல் அது.
அந்த தனித்துவமான குரலோடு பயணிக்க ஸ்டார்ட் போது உடல்நல குறைவு காரணமாக அப்படியே ஒதுங்கிட்டாங்களோ ஒரு இடத்துக்கு.
ஆமாம், நடுவில் அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. அவர் சினிமா தொடர்பு இல்லாதவர். ரொம்ப இணக்கமான ஒரு குடும்பம் தான் அது. ரொம்ப அந்யோன்யமாக அன்போடு இருந்த குடும்பம் தான் அது. அவர் இசை இசைத்துறையில் இல்லை, திரைத்துறையில் இல்லைங்கிறதுனாலே ஒரு வேளை அவங்களுக்கு அதில் ஒரு பெரிய பிடிப்பு இல்லாமல் கூட போயிருக்கலாம்.
இது எப்படினாலும் ilayaraja குடும்பத்திற்கு ஒரு பேரிழப்பு தான் சார்.
பெரிய குடும்பம் அது.
அந்த இறப்புக்கு நம்ம நம்மளுடைய வருத்தங்கள் தெரிவிப்போம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
அப்படி இந்த சைடில் வரலாம் சார். ப்ளூ ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. படம் பார்த்துட்டிங்களா? எப்படி இருக்குது?
ஆ ரொம்ப எனக்கு ஆக்சுவலாக இந்த விளையாட்டு தொடர்பான பல படங்கள் இங்கே வந்திருக்கு. ரெண்டு டீம் மோதும், அதில் யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க, அந்த மேட்சையே நம்ம டிவியில் எப்படி ஒரு மேட்சை பார்ப்போமோ அதுமாரி படத்துலேயும் அந்த மேட்சை காமிப்பாங்க. ஒரு கட்டத்தில் நமக்கு போர் அடிக்கும், சில நேரங்களில் சுவாரஸ்யமாக இருக்கும். அது விஜய் படம் கூட இப்போது பிகில்லாம் வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அப்புறம் சிவகார்த்திகேயன் படம் ஒன்று வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பாரஞ்சித்தினுடைய சமூக அரசியலை அது உள்ளே வச்சுருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். அதில் அவங்க சொன்ன விஷயம் இருக்குல்ல, அல்டிமேட்டான விஷயம். இப்போ நீங்கள் வட மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட இனத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க அந்த வன்னியர் இனத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெரும்பான்மையினவர்களாக இருக்காங்க. இவங்களுக்கும் கணிசமான மெஜாரிட்டி இருக்குது, இவங்களுக்கும் ஒரு பெரிய மெஜாரிட்டி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறதுனால தான் நம்மளை வந்து யாரோ ஒருத்தன் வேற ஒரு இடத்துல உட்காந்து நம்மளை கட்டளையிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கான்செப்ட். அதாவது இடை சாதிகள் எப்படி உயர் சாதியினால் ஒடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் மையப்படுத்தி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. இந்த ஒற்றுமையை அவங்க வலியுறுத்தினதுக்காகவே நம்ம தனியாக ஒரு ஸ்பெஷல் பாராட்டுகளை அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வழக்கமாக வந்து பாரஞ்சித் படங்கள்னால் இவங்க வன்னியர்கள் எவ்வளோ நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அல்லது கவுண்டர்கள் எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு உயர் சாதியின் அவர்களை விட சாதியில் மேல்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் எங்களை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுதுங்கிறது தான் படமாக இருக்கும். ஆனால் இது ஒரு வித்தியாசமான கோணத்தில் சொன்ன விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பாரஞ்சித் பேசுகிற அரசியலில் இந்த படம் வேறொரு அரசியலை பேசுதுன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
இப்போ படத்தில் அசோக் செல்வன், இப்போ ஏன்னா மற்ற ஒரு கே ரஞ்சித் படத்தில் அசோக் செல்வன் அப்படிங்கும் பொழுது அது எப்படி சார் ஒர்க் அவுட் ஆயிருக்கு? ஏன்னா படம் வந்து வணிக ரீதியாக எந்த ஒரு வெற்றியாக ஒரு படமாக மாறுமா?
ஏன் ஒரு படத்தை பார்க்கும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே இது படம் தானேன்னு நமக்கு தோணும்ல, அது இல்லை. இதில் நீங்கள் அசோக் செல்வன் அப்படியே கேரக்டராக வாழ்ந்துருக்கிறாரு. அப்புறம் அந்த படத்தில் சாந்தனு நடிச்சிருக்கிறாரு. சாந்தனு நடிப்பில் தி பெஸ்ட்னு அந்த படம் தான். ரொம்ப ரொம்ப அழகாக நடிச்சிருக்கிறாரு சாந்தனு. அதே மாதிரி பாண்டியராஜன் பையன், நடிகர் பாண்டியராஜனுடைய பையன் பிருத்வின்னு ஒருத்தர், இது வரைக்கும் அவர் நடித்து எந்த படமுமே நீங்கள் பெருசாக விரும்பி இருக்க மாட்டீங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பிருத்திவிக்குள்ளே இவ்வளவு திறமை இருக்கான்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அப்படி அந்த கேரக்டரைசேஷனு அந்த ஓகே அந்த கேரக்டருடைய வடிவமைப்பு இருக்குல்ல, அதுவே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
சாந்தனுவே ரொம்ப ஹிட்டு கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ இந்த படம் அவருக்கான ஒரு வாய்ப்பை மீண்டும் ஏற்படுத்தி
நிச்சயமாக நிச்சயமாக சாந்தனுக்கே இது ஒரு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் நிச்சயமாக.
இப்போ ப்ளூ ஸ்டார் படம் ஒட்டு மொத்தத்தில் ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. அப்படியே கூடவே இன்னொரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது சார், சிங்கப்பூர் சலூன்.
ஆமாம்,
அந்த படம் பார்த்தீங்களா? அது எப்படி இருக்கு?
சிங்கப்பூர் சலூன் வந்து ஆரம்பத்தில் நம்ம வலைப்பேச்சில் சொன்னோம், இந்த படத்தின் மீது ஆர்ஜே பாலாஜிக்கு பெரிய திருப்தி கிடையாது, இந்த படம் வெளிவந்தால் என்னுடைய மார்க்கெட்டே அடிபடும் சார், அதனால் அதை ஸ்கிராப் பண்ணிவிடுங்க அப்படின்னா எஸ்ரிவாலன்ட்டு அவர் கேட்டு ஒரு ரிக்வஸ்ட் வச்சாருங்கிற தகவலை நம்ம சொன்னோம். அது ஆர்ஜே பாலாஜி பல இடங்களில் மறுத்தார். அது எனக்கும் டைரக்டருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, சில பேர் அங்கங்கே அப்படின்னா ஏதோ சொல்லியிருந்தார். பட் அந்த படம் வெளிவந்த பிறகு பல பேரும் சொன்ன தகவல் என்னென்னா, சார் நீங்கள் சொன்னது தான் சரி, இந்த படம் நிஜமாகவே ஆர்ஜே பாலாஜி ஸ்கிராப் பண்ணியிருந்தால் அவருக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அந்த படத்தை பார்க்கல, மற்றவர்கள் சொன்னதை கேட்டு தான், என்னை படத்துக்கு பார்த்தவர்கள் சொன்ன தகவலை தான் நான் சொல்கிறேன். என்னால் போக முடியல.
ஆனால் நீங்கள் படம் வருவதற்கு முன்பே இந்த தகவலை சொன்னீங்க சார். ஆனால் படம் ரிலீஸ் ஆக போகிற சமயத்தில் ஆர்ஜே பாலாஜி பல இடங்களில் ப்ரொமோஷன், இது மீம்ஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க, அதையே அவர் ஷேரும் பண்ணியிருந்தார். யூடியூப்பை திறந்தாலே முக்கியமான சேனல் எல்லாத்துலேயுமே அவர் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அப்படி அவர் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான காரணம் என்னவா சார் இருந்தார்?
தயாரிப்பாளர் தான். இப்போ அந்த தயாரிப்பாளர் ஆர்ஜே பாலாஜிக்கு தொடர்ந்து படம் தராரு. இப்போ அவருக்கு வந்து இந்த படத்திலேருந்து ஏதோ ஒரு தொகை திரும்ப வந்துச்சுன்னா அது அவருக்கு லாபம் தானே. அப்போ நம்ம ஒரேடி அந்த படத்தை கைவிட்டோம்னா ஒன்றுமே வராமல் போயிடும் அவருக்கு. அப்போ இந்த படத்தை பற்றி எங்கேயாவது நம்ம கிடைக்கிற இடத்துலலாம் பூஸ்டப் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரு கூட்டம் உள்ளே வரும், ஒரு குறைந்தபட்ச தொகையாவது இந்த படத்துக்கு வந்துரும்னு அவர் நினச்சி தான் செய்கிறார். நல்ல விஷயம், எல்லா ஹீரோக்களும் அதை பண்ணணும். தயாரிப்பாளர் லாஸ் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கிறது, படம் பண்டலாக இருந்தால் கூட தயாரிப்பாளர் லாஸ் ஆகிடக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணுவோம்னு நினைக்கிறது நல்ல விஷயம். அதை ஆர்ஜே பாலாஜி பண்ணியிருக்காரு, பாராட்டலாம்.
எது எப்படியோ இதில் எது வின்னராக போகிற படம் அப்படிங்கிறது இந்த ஒரு மூன்று நாள் விடுமுறை இருக்குல்ல சார், அது முடிந்த பிறகு தெரிந்து விடும் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.